மொபைல் லைட்டிலேயே கேன்சரை கண்டுபிடித்த தாய். இங்கிலாந்து நாட்டினுடைய கென்ட் நகர்ல கில்லிங் ஹோம் பகுதியை சேர்ந்தவங்க சாரா ஹெட்ஜஸ். நாற்பது வயசான சாரா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாசத்துல ஒரு நாள் இரவு அவங்களுடைய வீட்ல உணவு சமைச்சிட்டு இருந்திருக்காங்க. அவங்க மும்பரமா சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்களுடைய கவனம் திடீர்னு அவங்களுடைய மூணு வயது மகனான தாமஸ் மேல போயிருக்கு. அந்த நேரத்துல தாமஸினுடைய கண்கள்ல பூனையின் கண்கள்ல இருக்கிறது மாதிரி திடீரென வெள்ளை நிற பளபளப்பு தெரியறது சாராவினுடைய பார்வைக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த விசித்திரமான காட்சியை உறுதி செய்ய சாரா தன்னுடைய ஸ்மார்ட் போன்ல பிளாஷ் லைட்ல தன்னுடைய மகனினுடைய கண்களை இன்னும் நெருக்கமா வந்து உத்து பார்த்திருக்காங்க. பிளாஷ் லைட்ல தான் பார்த்ததை பார்த்து சாராவுக்கு மேலும் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு. அதோட மொபைல்ல அத பல புகைப்படங்களும் எடுத்திருக்காங்க. தன்னுடைய மகனின் கண்கள்ல தென்படுவது என்ன அப்படிங்கறத பத்தி உடனடியா இணையதளத்துல தேடியிருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அதே கண்களை புகைப்படம் எடுத்த போது அந்த பளபளப்பு அவங்களுக்கு தெரியல. ஒருவேளை இது லைட்னால ஏற்பட்ட மாயையா இருக்குமோ அப்படின்னு அவங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அதனால இத பத்தி உறுதிப்படுத்திக்க அடுத்த நாளே அவங்களுடைய மகனை எல்லா விதமான வெளிச்சங்கள்லையும் ஒவ்வொரு அறையிலையும் புகைப்படம் எடுத்திருக்காங்க. அவங்களுடைய சந்தேகத்தை உறுதிப்படுத்தும் வகையில அந்த பளபளப்பு கண்கள்ல தெரியறது மறுபடியும் உறுதியாயிருக்கு. இத பத்தி மறுபடியும் அவங்க இணையதளத்துல தேடிருக்காங்க. அப்பதான் இது புற்றுநோய் அப்படிங்கறது அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அதோட இதை உறுதிப்படுத்திக்க அவங்க மருத்துவர்கிட்டையும் போயிருக்காங்க. மருத்துவரும் அது புற்றுநோய் தான் அப்படிங்கறத உறுதி செய்து கூடுதல் சிகிச்சைக்காக மெட்வே மருத்துவமனையில அனுமதிக்கும்படி தெரிவிச்சிருக்காரு. தாமஸுக்கு ரெட்டினோபிளாஸ்டோமா அப்படிங்கிற அரிய மற்றும் தீவிரமான கண் புற்றுநோய் இருக்கு அப்படிங்கறது அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. சாரா அவங்களுடைய மகனை பத்தி ரொம்பவும் வேதனைப்பட்டிருக்காங்க. இருந்தாலும் அப்போல இருந்து தாமஸினுடைய புற்றுநோய்க்கு எதிரான போர் ஆரம்பமாயிருக்கு. ஆறு முறை ரொம்ப ரொம்ப கடினமான கீமோதெரபி சிகிச்சைகளை மேற்கொண்டிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் மாசத்துல இருந்து இந்த கதிரியக்க சிகிச்சைய மேற்கொண்டிருக்காங்க. போன வருஷம் வெற்றிகரமா சிகிச்சைய ஒட்டு மொத்தமா நிறைவு செஞ்சு புற்றுநோயிலிருந்து மீண்டிருக்காங்க தாமஸ். இப்போ தாமஸ் தன் கூட பிறந்தவங்களோட ரொம்பவும் சந்தோஷமா விளையாடிட்டு இருக்காரு. முழுக்க முழுக்க நோயின் தாக்கத்திலிருந்து விடுபட்டிருக்காரு. நோயினால தாமஸ் மட்டும் இல்ல, தாமஸுடைய தாயாரான சாராவும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. இருந்தாலும் இந்த நோயிலிருந்து அதிலிருந்து மீண்டது வரைக்கும் ஒட்டுமொத்த பயணத்தையும் சாரா நினைவு கூர்ந்திருக்காங்க. குறிப்பா குழந்தை பருவ புற்றுநோய் அறிகுறிகள் குறித்தும் அது சார்ந்த விழிப்புணர்வை பத்தின முக்கியத்துவத்தையும் சாரா இப்போ பொதுவெளியில பகிர்ந்துக்கிறாங்க. அதோட குழந்தை பருவ கண் புற்றுநோய் அறக்கட்டளை மாதிரியான நிறுவனங்கள் தாமஸினுடைய கண்ணில் உள்ள வெள்ளை பளபளப்பு போன்ற நுட்பமான அறிகுறிகளை அங்கீகரிப்பதன் முக்கியத்துவத்தை சுட்டிக்காட்டுறாங்க. தாமஸினுடைய நோய் குணமானதுக்கு முக்கியமான காரணமா விரைவான சிகிச்சை மற்றும் சரியான நேரத்துல நோய் கண்டுபிடிச்சது அப்படிங்கறத சொல்லலாம். தாமஸினுடைய கதை நிச்சயமா பிரகாசமான புற்றுநோய் இல்லாத எதிர்காலத்துக்கான நம்பிக்கையை கொடுக்கும்னு நாம நம்பலாம்.